வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தியாகராஜன் தம்பி. அம்மா நானும் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல் கேட்குறாங்க நம்ம தியாகராஜன் தம்பி கேட்குறாங்க. வணக்கம் பாக்கிய அம்மா அப்படிங்கிறாங்க நம்ம சஞ்சய் மானசா அனிதா செல்லம். லைக்குடன் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர். மூணாவது லைக் போட்டேன்னு சொல்கிறாங்க நம்ம அனிதா செல்லம். வேல் தம்பி மூணாவது லைக் போட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிமா வணக்கம் அப்படிங்கிறாங்க நமது சஞ்சய் மானசா அனிதா செல்லம். ஜோதி சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க நம்ம அனிதா செல்லம் சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களாமா அனிதா செல்லம்? என்ன சாப்பிட்டீங்க? வேல் தம்பி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் அனிதா அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர். எனது அருமை மகள் சுதா நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு என்ன டிஃபன்? இப்போ எங்கே இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கீங்க? பாப்பா நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டேன் நம்ம அக்கா வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறாங்க. Super super super. அம்மா தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சது. ஆமா அக்கா அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. அக்கா வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறாங்க. மதியம் மிச்சம் மீதி அச்சோ என்ன செல்லமே. மதியம் சாப்பிட்டு கொடுத்து அனுப்புனாங்க சம்மந்தி, அதில் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கக்கா, அதான் நான் சாப்பிட்றேன் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறாங்க. பாப்பாவுக்கு ரம்யாவுக்கு என்ன கொடுத்தீங்க? எனது பேரக்குட்டி என்ன செய்கிறாங்க? எனது பேரக்குட்டிக்கு சூப்பராக ஒரு தாலாட்டு பாடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லா பேரனுக்கும் தாலாட்டு பாடி எங் எங்கள் மருமக சொல்லுவாங்க, எங்கள் பேத்தி ரொம்ப அடம் பிடிச்சி அழுவாங்க, தூங்காதுங்க அடம் பிடிச்சிக்கிட்டு. அப்போ வந்து அத்தை ரொம்ப அடம் பிடிக்குது அத்தை, என்ன செய்யறதுனே தெரியலன்னா தூக்கி மடியில் போட்டுக்கிட்டு தட்டி கொடுத்துக்கிட்டு பாட்டு பாடுவேன், தூங்கிருங்க. இந்த பாட்டுக்கு தான் இதுக்கு இந்த மாதிரி அடம் பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு எங்கள் மருமக பொண்ணு. ரவிக்குமார் தம்பி வாங்க வாங்க வணக்கம். அன்பு சகோதரிக்கு இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க எனது அருமை சகோதரர். கரூர்ல இருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. வணக்கம் தம்பி, வாங்க வாங்க. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஜோதி சகோதரியே வணக்கம் அப்படிங்கிறாங்க. எனது அருமை சகோதரர் கேட்குறாங்க. ஜோதி சகோதரியே வணக்கம் அப்படிங்கிறாங்க. தாலாட்டெல்லாம் நமக்கு பாடத் தெரியாதக்கா. அப்படியா? பாடணுமா? நம்ம பேரக்குட்டிக வந்து நம்மளுடைய ராகத்துல தூங்கணும், அசர தூங்கணும். அதனால அருமையா பாடி தூங்க வைக்கணும். வணக்கம் ரவிக்குமார் பிரதர் அப்படிங்கிறாங்க. நமது எனது அருமை மகள் சுதா சொல்றாங்க. வணக்கம் ரவிக்குமார் பிரதர் அப்படிங்கிறாங்க. எனது அருமை சகோதரி பொம்மை வச்சிருக்காங்க. ஓ இலே அந்த பாட்டு தான் பாடணுமா? தாலாட்டு பாட்டு? Okay okay okay. கிராமத்து தாலாட்டு நல்லா இருக்கும்மா. பிள்ளைங்க தூங்கலைன்னா நல்லா. இப்போ நான் வந்து ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ஊரில் இருந்தேன். என்னோட பையனை வந்து அங்கே நான் அலங்காநல்லூரில் வந்து எல்கேஜி சேர்த்து விட்டுருந்தேன். வணக்கம் ரவி அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. சுதா, நான் கோதுமை உப்புமா சாப்பிட்டேன் சுதா அப்படிங்கிறாங்க எனது ரவிக்குமார் தம்பி சொல்கிறாங்க. கோதுமை உப்புமா உடம்புக்கு நல்லதுனால தம்பி, ரொம்ப நல்லது கோதுமை. சம்பா கோதுமையெல்லாம் ரொம்பவே நல்லது. அப்போ வந்து.